உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வசிக்கும் வீட்டிற்குள் அழைக்க எளிய வழி உண்டு. மஞ்சள், மண், சந்தானம், குங்குமம், விபூதி, சாம்பிராணி, அடுப்புக்கறி இவை அனைத்தும் சிறிதளவு எடுத்து ஒரு சிகப்பு துணியில் வைத்து முடிச்சு போட்டுவிட்டு வாசற்படி உட்புறம் நிலைப்படியின் மையத்திற்கு மேல் சுவரில் ஆணி அடித்து அதில் முடித்து வைத்த துணியை ஆணியில் மாட்டி பத்தி சூடம் காண்பித்து வந்தால் ஒரு வாரத்திற்கு நம்முடைய குலதெய்வம் வீட்டிற்குள் வரும். வெற்றிவேர் சிறிதளவு, பச்சை கற்பூரம் சிறிதளவு, ஏலக்காய் சிறிதளவு, பன்னீர் இவை அனைத்தும் ஒரு கலச செம்பில் போட்டு பன்னீர் எந்த அளவோ அந்த அளவு தண்ணீரை ஊற்றி கலச சொம்பை சுற்றி நூல் சுற்ற தெரிந்தவர்கள் சுற்றலாம். நூல் சுற்ற தெரியாதவர்கள் பட்டு துணியை சுற்றி விடலாம். துணிக்கடையில் கலசத்திற்கு சுற்றும் பற்று துணி என்று கேட்டால் கிடைக்கும். பூஜை அறையில் ஒரு பலகை வைத்து அதில் வாழை இலையை வைத்து அதில் பச்சரிசி பரப்பி அதன் மேல் கலச சொம்பை வைத்து அதன் மேல் வாழைப்பூவை வைத்து நுனிப்பகுதி மேல் நோக்கி இருக்க வேண்டும். வாழைப்பூவுக்கும் கலசத்திற்கும் இடையில் மாவிலை அல்லது வெற்றிலை சுற்றி வைத்து அதன் மேல் வாழைப்பூவை வைக்கவும். வில்வ இலை அல்லது ஊமத்தம் பூ, கிராமங்களில் சிறுவர்கள் ரேடியோ பூ என்று சொல்வார்கள், அர்ச்சனை செய்யவும். வாழைப்பூ மூன்று நாட்கள் வரை தாங்கும். பூஜை மூன்று நாட்கள் போதும். மேலே தொடர்ந்து செய்ய விரும்புபவர்கள் வாழைப்பூவை மட்டும் மாற்றினால் போதுமானது. பூஜை முடிஞ்சதும் பச்சரிசியை சமையல் செய்தும் வாழைப்பூவை வடை செய்தும் அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் கொடுக்கலாம். கலசத்திற்கு உள்ளவற்றை வீட்டில் தெளித்துவிட்டு குளிக்கும் தண்ணீரையும் விட்டு குளிக்கவும். பூஜைக்குரிய மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் தருகிறேன், படித்து பயன்பெறுங்கள். இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு தடவை காலையும் மாலையும் கூறி பூஜை செய்து வந்தால் நாம் எண்ணியதை நம் குலதெய்வம் தருவார்கள்.